إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. இந்த உலகத்தை படைத்து பராமரிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவாறு அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் மீதும் இந்த மார்க்கத்தை நல்ல முறையில் எடுத்து சொன்ன நல்ல அடியார்கள் மீதும் இந்த ஜும்மாவுடைய நாளில் நன்மையை நாடி வந்திருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், நன்மைகளில் முந்திக் கொள்வோம். இன்றைய உலகில் இருக்கக்கூடிய எல்லா செயல்களிலும் எல்லா விஷயத்திலும் நாம் முந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் அனைவருமே இருக்கின்றோம். ஒரு வாகனம் வாங்கணுமா, மற்றவர்கள் எப்படி அந்த வாகனத்தை வாங்கியிருக்காங்க, அதை விட சிறப்பாக அதை விட முந்திய மாடலாக அந்த வாகனத்தை வாங்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்கின்றோம். அதேபோல் வீடு கட்டணுமா, எப்படிலாம் கட்டி இருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சி செஞ்சு அதை விட முந்தைய விஷயமாக எல்லாவற்றிலும் முதன்மையாக இருக்கணும் நம்முடைய வீடு என்று அழியக்கூடிய இந்த உலக வாழ்க்கைக்காக, வீடுகளுக்காக, வாகனத்துக்காக இப்படி எல்லாத்திலையும் நம்ம முந்திக் கொள்கின்றோம். ஆனால் அழியாத மறுமை வாழ்க்கைக்கு இந்த நன்மையான விஷயத்தில் நாம் முந்திக் கொள்கின்றோமா என்று நாம் அனைவருமே நம்முடைய உள்ளத்தை தொட்டு சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை அற்பமான வாழ்க்கைங்க. இந்த அற்பமான வாழ்க்கைக்கு முந்திக் கொள்கின்றோமே, அழியாத அந்த மறுமை வாழ்க்கைக்கு பிந்திக் கொள்கின்றோமே.
அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏங்க இவ்வளவு பெரிய கண்ணியத்தை கொடுத்தான்? என்னங்க காரணம்? கியாமத் நாள் வரை, உலகம் அழியும் வரை இவர்தான் ரோல் மாடல். என்ன காரணம்? நம்மெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். உலகத்தில் உள்ள இருநூறு கோடி முஸ்லீம்களும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றோம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், சும்மா அவ்ஹைனா இலைக்க அனித்தபியு மில்லத்த இப்ராஹிம கனிஃபன். முகமதே, இந்த உலகத்தில் நீங்கள் புதிதாக எந்த மார்க்கத்தையும் சொல்ல வேண்டாம். இப்ராஹிம் ஒரு கொள்கையை சொன்னார் அல்லவா, இப்ராஹிம் ஒரு மார்க்கத்தை பின்பற்றினார் அல்லவா, அந்த மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிட்டதன் அடிப்படை காரணம் என்ன? உலகத்துல எல்லா பொருள்கள் மீதும் ஆற்றலுடையவன், உலகத்துடைய சூப்பர் பவர், அப்படிப்பட்ட அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இவர் என்னுடைய நண்பர் என்று சொன்னான். அடிப்படை காரணம் என்ன? ஒரு சாதாரண கவுன்சிலர், எம்எல்ஏ, இவர் அவர் ஒரு மனிதனை பார்த்து இவர் நண்பர் சொன்னாலே அவருக்கு மரியாதை கூடும். உலகத்தில் மிகப்பெரிய சக்தி ஒரு சாதாரண மனிதரை பார்த்து இவர் என்னுடைய நண்பர் என்று சொன்ன காரணம் என்ன? என்ன காரணம் என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறையச்சத்தில் முந்திக் கொண்டாங்க, தியாக விஷயத்தில் முந்திக் கொண்டாங்க, அர்ப்பணிப்பு போன்ற விஷயத்தில் முந்திக் கொண்டாங்க. அல்லாஹ் எல்லா விதமான சோதனை கொடுத்தாலும் அந்த சோதனையில் வெற்றி பெற்று முந்திக் கொண்டார்கள். அப்ப அடிப்படை காரணம் என்ன? அவர்கள் நன்மையில் முந்திக் கொண்டார்கள். அதுதானுங்க விஷயம். இவ்வளவு சிறப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்ன காரணம் நன்மைகளில் முந்திக் கொண்டார்கள், அதுதான் காரணம். அப்போ நம்ம அந்த மாதிரி நன்மையான விஷயத்தில் நம்ம முந்திக் கொள்கின்றோமா? இல்லையே. இவர் ஐவேளை தொழுகிறார், நம்ம வியாபாரத்தில் முந்திக் கொள்றோமா இல்லையா? அவரை விட நான் சூப்பரா வியாபாரம் பண்றேன், எல்லா விஷயத்திலும் போட்டி. அதே போல் அமல்கள் விஷயத்துல, நன்மை விஷயத்துல இந்த போட்டி நமக்கு இருக்கா? இவர் ஐவேளை தொழுகிறாருங்க, இவரை விட ஐவேளை நான் இன்னும் சிறப்பா பேணுதலாக தொழுவேன் என்று முந்திக் கொள்கின்றோமா? இவர் காலையில சுபு தொழுகைக்கு வர்றாரு, இவரை விட நான் முதன்மையாக பாங்கு சொல்ற நேரத்துக்கு முன்னாடியே வந்து பாங்கு சொல்லக்கூடியவனா நான் இருப்பேன் என்று முந்திக் கொள்கின்றோமா? நமக்கு தான் எட்டு மணிக்கு மேல தானே விடியுது, அப்புறம் எப்படி நம்ம முந்திக் கொள்வோம்? ஜும்மாவுல போட்டி போட்டு வர்றோமே பள்ளிக்கு, ஏன் ஜும்மாவுல மட்டும்தான் நம்ம நன்மையில முந்திக் கொள்ளணுமா? மீதி உள்ள தொழுகையில நம்ம முந்திக் கொள்ள கூடாதா?
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டுமா, அல்லாஹ் நம்மை விரும்ப வேண்டுமா? சொல்றான், சும்ம அவ்ரஸனல் கிதாப் அல்லதீன நஸ்தஃபைனா மின் இபாதினா. நான் வேதத்தை இவர்களுக்கு வாரிசுகளாகணும்னு சொல்றான். நம்மளை பார்த்து தான் சொல்றான், நம்மளை பார்த்து சொல்றான், இந்த வேதத்தை, குர்ஆனுடைய வேதத்தை முஸ்லிம்களுக்கு நான் முஸ்லிம்களை தான் நான் வாரிசுகள் ஆக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று பிரிவாக நம்மளை பிரிக்கிறான். மூன்று பிரிவுல நம்ம எந்த பிரிவுல இருக்கோம் என்று நாம் தொட்டு சரி செய்து கொள்ளுங்கள், நம்முடைய உள்ளத்தை தொட்டு சரி செய்து கொள்ளுங்கள். முதல் பிரிவு தனக்குத்தானே வரம்பு மீறி பாவம் இழைத்தவர்கள், இது முதல் பிரிவு. இரண்டாவது பிரிவு நடுநிலையாளர்கள். மூணாவது பிரிவு நன்மைகளில் முந்திக் கொண்டவர்கள். இது நம்ம எதுலங்க இருக்கோம்? வரம்பு மீறி பாவம் இழைப்பது குறைவு, ஆனா நடுநிலையாக இருக்கின்றமே. நடுநிலைண்டா எது நடுநிலை? தொழுகவும் செய்வோம், பொய்யும் பேசுவோம், மார்க்கத்துக்கு முரணாகவும் நடப்போம், நோன்பு வைப்போம், அல்லாஹ் என்னென்ன சொன்னானோ அதையெல்லாம் செய்வோம். ஆனால் அதே நேரத்தில் அதே நேரத்தில் மார்க்கம் எதை எதையெல்லாம் தடுக்குதோ அதையும் செய்வோம். அவர்கள் தான் நடுநிலையாளர்கள். அப்ப நாம தானங்க இப்படி இருக்கு, அதிகமான மக்கள் நம்ம இப்படி தானங்க இருக்கோம். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஆனா மார்க்கத்திற்கு முரணான செயலை செஞ்சு கொண்டு தான் இருக்கின்றோம். நோன்பு வைக்கிறோம், பட்டினி கிடந்து நோன்பு வைக்கிறோம், ஆனா மார்க்கம் தடுக்கிறதை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமா இல்லையா? இல்லையா இருக்கமா இல்லையா? அப்ப அல்லாஹ் நம்மை விரும்புவானா? நடுநிலையாளர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான், வரம்பு மீறலை நரகத்தில் தள்ளி விடுவான். அப்ப அல்லாஹ் யாரை விரும்புகிறான்? யார் நன்மைகளில் முந்திக் கொள்கிறார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புவான். அதனாலதான் சஹாபாக்கள் எப்படி நன்மையில முந்திக் கொண்டார்கள், எந்த அளவுக்கு நாம் முதன்மையாக இருக்கணும்னு விருப்பப்பட்டார்கள். அம்ர் பின் சம்ஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போறாங்க. யார் சொல்லலாம், நான் பத்ரு போரிலையும் கலந்து கொள்ளவில்லை, உஹது போரிலும் கலந்து கொள்ளவில்லை, ஆனால் அடுத்து வரக்கூடிய போரில் நான் கலந்து கொள்வேன் என்று சொன்னார்கள். போர்ல கலந்து கொள்றது பெரிய விஷயமா? போர்ல உயிரை கொடுக்கிறது பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம நேரத்தை கூட கொடுக்க மாட்டோம் மார்க்கத்தில், அது வேற விஷயம். அவங்க உயிரை கொடுக்க போர்க்களத்துக்கு வந்தாங்க, நம்ம நேரத்தை அல்லாஹ்வுடைய வழியில கொடுக்குறோமா? கொடுக்க மாட்டோமே. நேரத்தை கொடுத்தா நேரத்தை கொடுத்தா தான் அல்லாஹ்வுடைய பள்ளி நிரம்பி காணப்படுமே. ஆனா அவங்க நான் ரெண்டு போர்ல கலந்து கொள்ளல, இந்த போர்ல கலந்து கொள்கிறேன் என்று சொன்னார்கள்.
சொன்ன போது அவங்க எப்படிப்பட்ட உடல் சூழ்நிலையில் இருந்தார்கள்? உடல் ஊனமுற்றவராக இருந்தார், கால் ஊனமுற்றவர், நடக்க முடியாதவருங்க. அம்ரு பின் சம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஊனமுற்ற மனிதர், நடக்க முடியாது, ஒரு கால தத்தி தான் நடப்பாக. அப்படிப்பட்ட மனிதர் நான் போரில் கலந்து கொண்டு உயிரை துறக்கிறேன்டா சாதாரண விஷயமாங்க? ஏங்க, கால் நல்லா இருக்கிறவரே போர்ல சண்டையிட்டு உயிரோட வர முடியுமா அல்லது இறக்க முடியுமாங்கிற ரெண்டு நிலைக்கு போவாங்க. ஆனா கால் ஊனமுற்றவர் கண்டிப்பா சொல்லலாம், இவரால நிக்கவே முடியாது, எப்படி சண்டை போடுவார், கண்டிப்பா உயிரை மாய்த்துக் கொள்வார். கால் ஊனமுற்ற இருந்தா சண்டை போட முடியுமாங்க? தள்ளி விட்டுருவாங்க ஈஸியா. ஆனா அந்த சூழ்நிலையிலும் அம்ர் பின் சம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் இந்த ரெண்டு போர்லையும் கலந்து கொள்ள, இந்த போரில் கண்டிப்பாக கலந்து கொள்வேன், கலந்து கொண்டு ஒருவேளை உயிர் துறந்து விட்டால் நான் சொர்க்கத்திற்கு செல்லும் போது இப்படி கால் ஊனமுற்றராக செல்வனா, இல்லை நன்றாக நடந்து செல்லக்கூடியவனாக இருப்பனா? எப்படிப்பட்ட கவலை பாருங்க, எப்படிப்பட்ட வேதனை, எப்படிப்பட்ட நன்மையில முந்திக் கொண்டார்கள். சொர்க்கத்துக்கு போகும்போது அப்ப நான் நன்றாக நடப்பனா? இன்றைக்கு நம்ம பள்ளி கொஞ்சம் தூரமா இருந்தா நடந்து போக மாட்டோமே தொழுக. மாலை நேரமா வியாபார டயம் முடியாது பாய், இசாவோட சேர்த்து தான் வீட்டுல தொழுவேன், அடம் பிடிக்கிறோமா இல்லையா? ஆனா அவர்கள் நமக்கு எல்லா வாகன வசதி எல்லா வாய்ப்பும் இருந்தும் அதை நாம் நன்மைக்காக பயன்படுத்திக் கொள்ள மாட்டோம். அவர்கள் எந்த வாய்ப்பும் இல்லாம பல வழிகளோடு நன்மைகள் முந்திக் கொண்டவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போர் விஷயமா எப்படி முந்திக் கொண்டார்கள் பாருங்களேன். நம்ம மறுமையில வெற்றி பெறுவதற்கு நம்ம முந்திக் கொள்ள மாட்டோம், நாம் வெற்றி பெறுவதற்கு நாம் வெற்றி பெறுவதற்கு நம்ம முந்திக் கொள்ள மாட்டோம். ஆனா அவங்க மரணிப்பதற்கு எப்படி முந்திக் கொண்டார்கள், உயிரை துறப்பதற்கு எப்படி முந்திக் கொண்டார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போரை பற்றி மசூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மசூரா பண்ணிட்டு இந்த மாதிரி போர் நடக்குது, நம்ம போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நடக்கக்கூடிய போரில் யார் யாரை தளபதியாக நியமிக்கிறேன் என்பதை நாளை சொல்கிறேன் என்று சொல்லிட்டு அந்த மசூராவை முடித்து விடுகிறார்கள். நடக்கக்கூடிய போர்ல நான் யாரை தளபதியாக நியமிப்பேன் என்பதை நாளை சொல்கிறேன் சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்ச உடனே அன்றைய இரவு சஹாபாக்களுக்கெல்லாம் தூக்கமே இல்லை. ஏன் தூக்கம் இல்லை சஹாபாக்களுக்கு? நாளை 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 நடக்கக்கூடிய போரில் கொல்லப்பட்டு விட்டால் மரணத்தை தழுவி விடுவோம் என்று அதனால் தூக்கம் இல்லையா?
அல்லது நாளை நடக்கக்கூடிய போரில் கொல்லப்பட்டு விட்டால் மனைவி மக்களெல்லாம் பார்க்காமல் அப்படியே மண்ணெருக்கி சென்று விடுவோமே என்று அதனால் தூக்கம் வரலையா? அல்லது நாளை நடக்கக்கூடிய போரில் கொல்லப்பட்டு விட்டால் நாம் சேர்த்து வச்சிருந்த சொத்தை எல்லாம் அனுபவிக்க முடியாமல் போய் விடுவோமே, அதனால் அவர்களுக்கு தூக்கம் வரலையா? எதனால தெரியுமா உங்களுக்கு தூக்கம் வரல? நாளை நடக்கக்கூடிய போரில் அல்லாஹ்வுடைய தூதர் என்னை தளபதியாக நியமிக்காமல் வேற யாரையாவது சொல்லி விடுவார்களோ என்று சஹாபாக்களுக்கு தூக்கம் இல்லை. எப்படிப்பட்ட விஷயத்துல முந்தி கொண்டாங்க நன்மையில? தளபதியாக என்னை நியமிக்க மாட்டார்களா? ஒரு போராட்ட காலம் உங்க பேரை கொடுங்கம்டா நம்ம பின் வாங்குவோம், போராட்டத்துக்கு சாலை மறியலுக்கு பின் வாங்குவோம். அல்லது பள்ளியை சுத்தம் பண்ணணும், மறுநாள் சுபு தொழுகைக்கு வாங்கண்டா இசா தொழுகையிலேயே நல்ல வேலை சொல்லிட்டாங்க, நம்ம நாளைக்கு வேற பள்ளிக்கு போய் விடுவோம் என்று முடிவெடுத்து விடுவோம். பள்ளியை கிளீன் பண்ற விஷயத்துல பள்ளியை கிளீன் பண்ணணும், நாளைக்கு ஜும்மாவுடைய தொழுகை இருக்குன்னு சொன்னா வாங்கன்னு சொன்னா அதுல பின் வாங்குவோம். ஒரு போராட்ட களம், நம்முடைய உரிமைக்காக மார்க்கத்துக்காக போராடணும்டா அதுல பின்வாங்குவோம். ஆனால் அவர்கள் நாளை யாரை உயிரை துறக்கணுங்கிற தளபதியாக அன்றைய நடக்கக்கூடிய போர் என்றைக்கு நடக்கக்கூடிய போராக இருந்தாலும் சரி முதலில் கொல்லப்படக்கூடியவர் தளபதி தான். ஏன்னா தளபதியை கொன்று விட்டால் படை வீரர்கள் தளர்ந்து விடுவார்கள் மனதளவில், அப்ப இலகுவாக வெற்றியை பெற்றுவிடலாம். அதனால் தளபதி தான் முதல் குறி. முதல் குறியாக இருப்பவரில் நான் இருக்க மாட்டானா என்று போட்டியிடக்கூடியவராக இருந்தார்கள் அன்றைக்குள்ள சகாபாக்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட சொன்னாங்க, நான் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன், ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லி விட்டார்களே, நாளை நடக்கக்கூடிய பொருள் யார் தளபதி என்று சொல்லி விட்டார்கள், நாளை சொல்றேன்னு சொல்லிட்டார்களே, அதை என்னை நியமிக்க மாட்டார்கள் என்று நான் கூட விருப்பப்படக்கூடியவனாக இருந்தேன் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இறுதியில் அல்லாஹ்வுடைய தூதர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படை தளபதியாக நியமித்தார். அலி எங்கே என்று கேட்டாங்க. அலி வரல, அலி இல்ல, அந்த இடத்துல இல்ல, அலி அவர்கள் இல்ல இல்ல அவங்க கண் வலியினால் அவதிப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அதனால நீங்க வேற யாரையாவது சொல்லுங்கிற போல அது முந்தி கூட நின்றாங்க வரிசையில, என்னைய சொல்லுங்க என்னைய சொல்லுங்க அலியை நியமித்தார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்தார்கள். அப்போ அவர்கள் எப்படி முந்தக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் எல்லாம் நன்மையில முந்துறோம், சில இடத்துல நன்மையில முந்தக்கூடியவர்களாக இருக்கும். ஆனால் அந்த நன்மையை முந்தக்கொள்ளக்கூடிய இடத்தில் கூட அந்த நன்மைக்கான கூலியை பெறுவதற்கு முன்பே என்ன பண்றோம்? நம்முடைய செயலினால் உள தூய்மை இல்லாத காரணத்தினால் அந்த நன்மையை பெறுவதற்கு முன்பே அந்த நன்மையை பெறாத மக்களாக நம் அனைவரும் இருக்கின்றோம்.
அல்லாஹ்வுடைய வழியில நன்மையை பெறணும்னு முந்துறோம். அந்த உள தூய்மையோடு மன தூய்மையோடு அந்த நன்மையை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? சொல்ற நோன்பு வைக்கிறோம், முப்பது நாற்பது முப்பது வருஷமா நோன்பு வைக்கிறோம், எதுக்கு இந்த பெருமை? ஹஜ்ஜுக்கு போறோம், ஹஜ்ஜுங்கிறது அல்லாஹ்வுக்கு நமக்கும் உள்ளது, அதை விளம்பரப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நன்மையை முந்தணும் தானங்க ஹஜ்ஜுக்கு போறோம். அவ்வளவு பணத்தை செலவழிச்சு எதுக்கு போறோம்? அல்லாஹ் விரும்பக்கூடிய ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றணும்னு போறோம். ஆனா அதை போவதற்கு போகும்போதே விளம்பரம். ஏர்போர்ட்ல நிக்கிறேன், மக்காவை நிக்கிறேன், இஹ்ராமோட அணிகிறேன். சரி, அங்கே போறவங்க தான் அப்படிதான் இருக்காங்க. இங்க ஆடு குர்பானி ஆடு கொடுக்கிற கூட குர்பானி அல்லாஹ் தெளிவா சொல்றான், ஆட்டுடைய இறைச்சியோ ரத்தமோ என்னை வந்து அடைவதில்லை. எது என்னை வந்து அடையும்? உங்களுடைய இறையச்சம், உள தூய்மை, நீ என்ன நோக்கத்துக்கு கொடுக்கிற அந்த எண்ணம். ஆனா அதுக்குள்ள அந்த கூலியை பெறுவதற்கு முன்பே விளம்பரம், செல்ஃபி எடுக்கிறோம், ஆட்டோட சேர்ந்து செல்ஃபி எடுத்து குர்பானி கொடுக்க போறோம்னு செல்ஃபி, நானும் ஆடும். எதுக்கு இந்த விளம்பரம்? ஆனா அதே நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல நன்மையான காரியங்களை செஞ்சாங்க. செஞ்சிட்டு அல்லாட்ட எந்த மாதிரியான பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்? காபாவுடைய கட்டடத்தை நிர்மாணம் செய்த மறு மறு நிர்மாணம் செய்தார்கள். செய்துவிட்டு அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க. எப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அன்த சமியுல் அலீம். இறைவா, செவியிறவனாக இருக்கிறாய், நீ எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறாய், நான் இந்த காரியத்தை நிறைவேற்றி விட்டேன், இதில் ஏதேனும் சிறு தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை மன்னித்து விட்டு எங்களுக்கு நன்மையை கொடுப்பாயாக. எப்படி இருந்துச்சு பிரார்த்தனை? உள்ள தூய்மையோடு செஞ்சாங்க. அல்லாஹ் சொன்னதுக்கு கட்டளையிட்டோட செஞ்சாங்க. செஞ்ச உடனே அவங்களுடைய பிரார்த்தனை எப்படி இருந்துச்சு? நீ சொன்னதை நான் செஞ்சிட்டேன், ஆனா இதுல ஏதாவது ஒரு சிறு தவறு இருந்தால் அதை பொறுத்து கொண்டு எங்களுக்கு நன்மையை அளிப்பாயாக என்று சொல்லக்கூடியவளாக இருந்தார்களா இல்லையா? ஆனா நம்ம எப்படி இருக்கோம்? நன்மையான காரியங்களை செய்கிறோம், செஞ்சுட்டு அந்த நன்மைக்கான கூலியை பெறுவதற்கு முன்பே அந்த உள தூய்மை இல்லாத காரணத்தினால் மற்றவங்க நம்மளை பெருசா நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் இல்லாத மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நன்மையான காரியங்களில் எப்படி முந்திக் கொள்ளணும், முந்திக் கொண்டு அந்த நன்மையை பெறுவதில் எந்த அளவுக்கு போட்டியிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் அன்றைக்கு இந்த சஹாபாக்கள். அபுதுல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதுறாங்க. குர்ஆன் வசனத்தை ஓதிக்கொண்டே இருக்காங்க. அந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், இன்ஃபிரு ஹிஃபாஃபன் வ சிகாலன் வ ஜாஹிது அம்வாலக்கும் அன்ஃபிசிக்கும் ஃபீ சபிலில்லா வாலிக்கும் ஹைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமூன். இந்த வசனம் சொல்லுது, யார் எளிமையாக இருக்கும்போது சரி, நன்றாக இருக்கும்போது சரி, அதாவது கஷ்டத்திலும் சரி வசதியாக இருக்கும்போது சரி, அவர்கள் என்ன பண்ணுவாங்க? தங்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வுடைய வழியில் அர்ப்பணிப்பார்கள். உறுதியாக நம்புவீர்கள் என்றால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று ஒரு வசனத்தை படிக்கிறாங்க. இந்த வசனம் என்ன சொல்ல வருதுன்னா, நல்ல வாலிப வயசுலையும் சண்டை செய்வார்கள், முதிய வயதானாலும் சரி அப்பவும் அல்லாஹ்வுக்காக போர் புரிவார். அடுத்தது சொல்றேன், முதிய வயதிலும் அல்லாஹ்வுடைய வழியில் தங்களுடைய உயிரை அர்ப்பணிப்பார்கள். இளமை பருவம் வீரத்துல சண்டை போடுவது அது மட்டுமே கிடையாது, முதுமையான பருவத்திலும் சண்டை போடுவார்கள். அதே மாதிரி பொருளாதாரத்தை எப்படி பண்ணுவாங்களாம்? கஷ்டமாக ஏழையாக ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத போதும் அல்லாஹ்வுடைய வழியிலே செலவழிப்பார்கள். அதே நேரத்தில் அதிகமான பொருளாதாரம் இருந்தாலும் அதே மாதிரி செலவழிப்பார்கள். இதுதான் இறை நம்பிக்கையால் நீங்கள் உறுதியாக நம்ப, இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று இந்த வசனத்தை படிக்கிறாங்க. படிக்கும்போது அப்துல்ஹார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய வழியில் செலவழிக்காத செல்வமா? எவ்வளவு செல்வத்தை செலவழிச்சாங்க. அல்லாஹ்வுடைய வழியில் செய்யாத போரா? உஹது போர்ல எல்லாரும் பின்வாங்கினார்கள் முஸ்லிம்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சுற்றி சொற்ப பேர் தான் நின்றாங்க. இதனுடைய அம்புகளும் வில்களும் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வருது. அப்துல்ஹார் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படின்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்பாக தன்னுடைய உடலை கேடயமாக மறைத்து நின்றார்கள். செய்வோமா? எப்படிப்பட்ட ஒரு தியாகம்! எங்க ஒரு இரும்ப ஒருத்தருக்கு கேடயமாக வைக்கிறாங்க, தன்னுடைய சதைகளாலான ரத்தத்தாலான அந்த உடலை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அப்படி கேடயமாக அப்துல்ஹார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் வைத்தார்கள் என்றால் இதை விட அவங்க தியாகத்துக்கு சிறப்பாக சொல்ல முடியுமா? இப்படி பலவிதமான தியாகம் செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய வழியில பலவிதமான செல்வத்தையும் செலவழிச்சாங்க. அப்படிலாம் செலவழிச்சாலும் என்ன பண்ணாங்க? அந்த வயதான காலத்துல முதிய பருவம் இறக்கக்கூடிய தருவாயில இந்த வசனத்தை ஓதுறாங்க. இளமையிலும் முதுமையிலும் அல்லாஹ்வுடைய வழியில் போர் புரிவார்கள், கஷ்டத்திலும் நல்ல வசதியிலும் அல்லாஹ்வுடைய வழியில் செலவழிப்பார்கள். அவர்கள் தான் அவர்கள் தான் உறுதியான, அதுதான் சிறந்தது என்று பண்ண உடனே அப்துல்ஹார் அலி அல்லாஹ் அன்ஹு என்ன நினைச்சாங்க? ஐயையோ, அப்ப நான் இதற்கு முன்பு அல்லாஹ்வுடைய வழியில செலவழித்த செல்வங்கள் எல்லாம் நான் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு போதாதோ, அல்லது நான் இதற்கு முன்பு அல்லாஹ்வுடைய வழியில பல போர்ல கலந்து கொண்டேன், அந்த நன்மைகள்லாம் எனக்கு நான் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு போதாதோ என்று நினைத்து அந்த முதிய வயதிலும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டார்கள், என்னுடைய பிள்ளைகளே, இப்ப நடக்கக்கூடிய போரில் என்னை தயார்படுத்துங்கள்.
எப்படி முந்தி கொண்டாருங்க? நம்மனா ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் தொழுதா நமக்கு போதும் என்று நன்மையில மு- நின்று விடுகின்றோம். ஒரு மாசம் மட்டும் நோன்பு வச்சா எனக்கு போதும் நன்மை என்று அதோடு நின்று விடுகின்றோம். ஆனா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா வழியிலும் நன்மையிலும் முந்திக் கொண்டு தன்னுடைய இறக்கக்கூடிய அந்த மரணத்துல கூட, இறக்கக்கூடிய அந்த மரணத்தின் தருவாயில் இருக்கும் போது கூட இந்த வசனத்தை ஓதும் போது என்ன நினைச்சாங்க? நான் செய்த நன்மைகள்லாம் நான் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு போதாதோ என்று நினைத்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டார்கள், என்னை இந்த நடக்கக்கூடிய போரில் கலந்து கொள்வதற்கு தயார்படுத்துங்கள் என்று. போறாங்க. மக்கள்லாம் சொல்ற, பிள்ளைகள்லாம் சொல்றாங்க, அப்பா போதுமே, நீங்க செய்யாத போரா, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல போர் செஞ்சீங்க, அதுக்கடுத்து அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாருடைய அந்த சஹாபாக்களுடைய காலத்திலும் போர் செஞ்சீங்க, போதுமே என்று சொல்லும்போது இல்ல நான் கலந்து கொள்வேன் என்று உறுதியாக நின்றார்கள். போறாங்க. எப்படிப்பட்ட அவங்களுடைய முதுமை பருவம் எப்படி இருந்துச்சு என்றால், போருக்கு போவதற்கு முன்பே நடந்து போவாங்கல்ல, அல்லது போருக்கு செல்லும் போதே அவர்கள் அதை கூட தாங்க முடியாமல் மரணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ்வளவு பலகீனமாக இருந்தாங்க உடல். போர்ல போய் இறக்கலைங்க, போர்ல போய் தான் இறப்பேன்னு போனாங்க. ஆனா அந்த போருக்கு போவதற்கு முன்பே அவருடைய உடல்நிலை ஒத்துழைக்காத காரணத்தினால் போகக்கூடிய வழியிலே மரணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப அவங்க எப்படி நன்மைகளை முந்திக் கொண்டார்கள்? ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இது போன்ற தியாகங்களை நம்ம செய்ய முடியாது, செய்யவும் மாட்டோம். ஆனால் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு அந்த அடிப்படை தகுதியான அந்த தொழுகை, அமல்கள், நோன்பு, அது போன்ற நன்மையான விஷயத்திலேயாவது முந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டவனாக எனது இறுதி உரையை நிறைவு செய்கிறேன். வா ஆஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.